பார்த்தீங்கன்னா ஒரு இப்போ நம்மகிட்ட ஒரு செவென்டீன் டு எயிட்டின் கைண்ட் ஆஃப் ரேஞ்ச் இருக்கு ஸோ ஒரு ஃபிஃப்டீன் தௌசண்ட்ல இருந்து ஒன் லேக் ஒன் பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸ் வரைக்கும் நமக்கு ப்ராடக்ட்ஸோட இது யூஸ் பண்ணலாம் இப்போ நீங்கள் ஒன் லேக் அப்படின்னு சொல்லும்போது இதில் பார்த்தீங்கன்னா ஒரு மினிமம் ஒரு சிக்ஸ்டி ஃபோர் மாடல்ஸ் இதை வச்சு டிசைன் பண்ணலாம் இப்போ இந்த இந்த இருக்கல இந்த மாடல் இருக்கு இல்லையா இந்த மாடல் நீங்கள் கம்ப்ளீட்டாக டிஸ்மெண்டல் பண்ணிட்டு இதே அதை மாதிரி ஒரு மாடலை டிசைன் பண்ணலாம் ஸோ சிக்ஸ்டி ஃபோர் டிஃப்ரெண்ட் மாடல்ஸ் டிசைன் பண்ணலாம் அதே மாதிரி இதுக்குள்ளே வந்து கிட்டத்தட்ட ஒரு டுவெண்ட்டி சிக்ஸ் டு டுவெண்ட்டி செவன் சென்சஸ் வரும் ஸோ அது ஒரு கேட்டகரைஸ்டான விஷயமா இருக்கும் ஸோ இதுதான் வந்து ஒரு கிட்டோட காஸ்டிங்காக வருது இப்போ ஒரு கிட்டை வச்சுட்டு ஒரு த்ரீ ஃபோர் சில்ட்ரன் வந்து அதை ஒர்க் பண்ணலாம் இண்டிவிஜுவலாக ஒர்க் பண்ணலாம் இப்போ இந்த மாதிரி மாடல்ஸ் பில்ட் பண்ணுறதுக்கு ஒரு செவன் டு எயிட் ஹவர்ஸ் ஆகும் ஏன்னா இதெல்லாமே ரொம்ப கீனாக அங்கே திங்க் பண்ணும் இது வந்து என்ன another type of sensors இந்த சென்சர்ஸ் என்ன பண்ணுவோம்னா இது வந்து செல்ஃப் பேலன்சிங் சென்சர் இது டாய்ஸ் இதை வந்து நம்ம ரகடை நம்ம எப்படி வேணாலும் யூஸ் பண்ணலாம் இப்போ இதுதான் நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னு சொன்னால் ஒரு இண்டஸ்ட்ரி பேஸ் மைலேஜ் இது கொடுக்கும் ஒரு சிம்பிள் எக்ஸாம்பிளுக்கு நான் ஒன்று சொன்னேன்னா இப்போ நீங்கள் கோல்டு ஸ்டோரேஜ் இருக்கு இல்லையா கோல்டு ஸ்டோரேஜ் டெம்பரேச்சர் எப்படி ட்ராப் ஆகுதுன்னு கண்டுபிடிக்கணும் வச்சுக்கோங்களேன் நம்ம ஃபுல்லாக டெம்பரேச்சர் சென்சர் போட முடியாது இப்போ இந்த மாதிரி ஒரு பாட் செஞ்சுட்டு இதில் ஒரு டெம்பரேச்சர் சென்சர் வச்சிங்கன்னா இது என்ன பண்ணுன்னா ஒரு நீங்கள் அதை ப்ரோக்ராம் பண்ணிட்டா போதும் எவ்ரி ஒன் ஹவர் அந்த ரூமு ஃபுல்லாக சுற்றிட்டு வந்துட்டு எங்கே டெம்பரேச்சர் ட்ராப் ஆகிருக்கோ அதை சொல்லும் ஆட்டோமேட்டிக்லி ஸோ இப்போ இந்த மாதிரி சின்ன சின்ன பார்ட்ஸ்லாம் இதில் நம்ம கிரியேட் பண்ணலாம் நம்மளுடைய நமக்கு தகுந்த மாதிரி ஃப்ளக்ஷுவேட் பண்ணிக்கலாம் இதில் நாலு டயர் வச்சுக்கலாம் ஆறு டயர் வச்சுக்கலாம் ஸோ யூ கேன் ஏபிள் டு பிளான் யுவர் செல் ஸோ இது வந்து ஒரு செல்ஃப் எக்யூப்டு இது நெக்ஸ்ட் மாடல் இப்போ இதே மாடலில் அடுத்த இதில் போனீங்கன்னா நீங்கள் வந்து இண்டஸ்ட்ரி பேஸ் ரோபோக்கு பேருங்க லைட் இல்லை இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு கரண்ட்லி ஒரு தேர்ட்டி சிக்ஸ் ஸ்கூல்ஸ் இல்லையா ஃபோர் ஹண்ட்ரட் ஃபோர் சென்னை கார்ப்பரேஷன் ஸ்கூல்ஸ் அதில் வந்து கரண்ட்லி தேர்ட்டி பிளஸ் தேர்ட்டி இப்போ நான் வந்து இப்போ கரெண்ட்டை பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு ரெக்குவைர்மெண்ட் வந்துருந்துச்சு அது என்ன அப்படின்னு சொல்லியாச்சுன்னா அந்த வே ஹவுஸ் எப்படியா இப்போ ஆயில் அண்ட் கேஸ் ரிலேட்டட் வேர் ஹவுஸ் இது வந்து கத்தார் பேஸில் உள்ள ஒரு கம்பெனி அவங்களுடைய வே ஹவுஸில் வந்து சேஃப்டி ஆஃபீஸர்ஸ் இருப்பாங்க மானிட்டர் பண்ணுறதுக்கு இந்த சேஃப்டி ஆஃபீஸர் மானிட்டர் பண்ணுறத ஒரு ரோபோ மானிட்ரு பண்ண முடியுமா ஸோ வி ஆர் கிரியேட்டிங் ஒன் ஃபார் தட் நாங்கள் அவங்களுக்கு ஒன்று கிரியேட் பண்ணிகிட்ருக்கோம் அது எப்படின்னு சொல்லியாச்சுன்னா இப்போ அது ஒரு ஒரு ஃபோர் ஹவர்ஸ் ஒரு தடவை ஆட்டோமேட்டிக்காக அது போய் அந்த வேகௌவுஸ் ஃபுல்லாக போய் பார்த்துட்டு யாராவது வே ஹவுஸில் வந்து நடுவில் ஏதாவது போட்டு வச்சுருக்காங்களா அல்லது வந்து எனக்கு வந்து ஒரு ஃபோக் லிஃப்ட் நிற்கிது லிஃப்ட்டு நிற்கக்கூடிய ஏரியாவை பேரிகேட் பண்ணாமல் வச்சுருப்பாங்க அது வைக்கக்கூடாது அப்போது பேரிகேட் பண்ணாமல் வச்சிருக்கா அல்லது வந்து எனக்கு வந்து யாராவது வந்து சிலிண்டர் வச்சு வச்சுருக்காங்க ஒரு சிலிண்டர் ஸ்டோரேஜ் ப்ராப்பராக டைப் பண்ணலையா அல்லது வந்து ஒரு ஐட்டம் வச்சுருக்காங்க லுக்விட் ஐட்டம் வச்சுருக்காங்க அது கீழே ப்ராப்பர் பேலெட் இல்லையா இதெல்லாமே வேலிடிட் பண்ணோம் ஸோ இப்போ இது என்ன அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து உங்களுக்கு இந்த பேஸ் ஆஃப் ஐடியா வந்துடுச்சின்னா இதை வந்து நீங்கள் பெரிய லெவலில் பண்ணுறீங்க அவ்வளோதான் தான் தட்ஸ் த என்டையர் ஐடியா இப்போ இதில் ஒரு ஏஐ பவர்ட் கேமரா இருக்குது ஓகே ஆ சார் இப்போ நீங்கள் அந்த ரூபிக்ஸ் ட்யூப்லாம் பார்த்திங்கன்னா அதில் ஒரு ஏஐ பாவர்டு கேமரா இருக்குது ஸோ இப்போ இந்த கேமரா வந்து கேன் ரீட் கலர்ஸ் அது ரீட் கலரை ரீட் பண்ணும் அதே மாதிரி இது என்ன பண்ணும் அப்படின்னு சொல்லி வச்சா இமேஜ் ரீட் பண்ணும் கொஞ்சம் இது கலரை ரீட் பண்ணும் அதே மாதிரி இமேஜ் ரீட் பண்ணும் ஒரு இமேஜை நான் ரீட் பண்ணி இது சரியா இருக்கா இல்லையா அப்படிங்கிறதையும் நம்ம சொல்லிடலாம் இல்ல அவங்களுக்கு இது ஒரு கேம் மாதிரி இருக்கும் ஆமா இப்போ ஆனா என்ன அப்படி அவங்களுக்கு இப்போ நான் ஒரு விஷயம் என்ன சொல்றேன்னா அது ரிமோட் கார் கண்ட்ரோல் பண்ணக்கூடியது நான் வந்து காரை மூவ் பண்றேன் ஆனால் நான் இங்கே வந்து கொஞ்சம் திங்க் பண்ணுறேன் எனக்கு இங்கேருந்து கொண்டு போறேன்னா நான் எப்படி ஸ்ட்ரைட்ல வைக்கணுமா, ரைட் வைக்கணுமா, லெஃப்ட் வைக்கணுமாங்கிறத ஒரு திங்க் பண்ணுறேன் அப்போ இது என்ன சொல்றோம்? என்ன இது பண்றோம் அப்படின்னா லாஜிக்கலா ஒரு திங்கிங்க நம்ம கிரியேட் பண்றோம். அதுதான் அதோடைய ஆப்ஜெக்டிவ். அது கைண்ட் ஆஃப், கைண்ட் ஆஃப். எஸ். அண்ட் ஆல்சோ ஒன் மோர் அது ஒரு கரிக்குலம்ரியேட் அதுக்கு வந்து அவங்களுக்கு ஒரு எக்ஸசைஸ் மாதிரியே இருக்கும் எப்படின்னா பிரெயின் டெவலப்மெண்ட் சொல்லத விட ப்ராப்ளம் சால்விங் ஒரு பிரச்சனை என்ன வந்துச்சுன்னா நான் எப்படி யோசிக்கணும் அதுதான் இதோட மேஜராக இஷ்யூ இப்போ நான் வந்து இத சொல்றேன் நீங்க வந்து இந்த நாலு எனக்கு மூணு டயர் இருக்கு என்ன நாலு டயரா மாத்திடு அப்படின்னு சொன்னா தென் தேவ் டு திங்க் நான் வந்து இதை எடுத்துட்டு இன்னொரு காம்ப்ரோடிக்கை ஃபிக்ஸ் பண்ணி இதை நாலாக மாற்றணும் இந்த மாதிரி ஒரு தாட் ப்ராசஸ் தான் அதே மாதிரி அவங்களுக்கு வந்து சில விஷயங்கள் அவங்களே யோசிக்கலாம் அவங்களே அதை பில் பண்ணலாம் இது வந்து எப்படின்னா மேக்ஸிமம் அப்படிங்கிறது வந்து நம்மளுடைய இன்டெலிஜென்ஸை பொறுத்து ஏன்னா பிளாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு டிஃப்ரெண்ட் பிளாக்ஸ் நம்மகிட்ட இருக்குது நான் எல்லா டூலையும் கொடுத்துறேன் உங்களுக்கு எல்லா டூலையும் கொடுத்துறேன் இப்போ உங்களுடைய சிந்திக்கக்கூடிய தன்மை தான் அதில் இப்போ நான் வந்து இதை வந்து நான் நான் சிந்திப்பேன் ஒரு லெவல்தான் என்னால் சிந்திக்க முடியும் அதுக்கு மேலே என்னால் சிந்திக்க முடியாது ஆனால் இதே இதை வேற யாரை எடுத்துக்கிட்டாங்கன்னா அவங்க வேற மாதிரி அதை சிந்திக்க முடியும் ஸோ அவங்களுடைய சிந்திக்கக்கூடிய திறமை தாந்த மாதிரி இதை முடிச்சிருக்கோம் அப்போது என்ன இதை எப்படி இது வந்து இம்பாக்ட் கொடுக்கும் அப்படின்னு சொன்னால் ஸ்டூடெண்ட்ஸுடைய ஐகியூ லெவல் அல்லது வந்து ப்ராப்ளம் சால்விங் மெத்தடை வந்து நம்ம இன்க்ரீஸ் பண்ணக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு டூலாக தான் நாங்கள் பார்க்குறோம் அது மட்டும் இல்லாமல் இது என்னன்னா ஒரு ஒரு சாஃப்ட்வேர் சைட் ப்ரோக்ராமிங் அவங்களுக்கு எப்படி இன்ட்ராக்ஷன் உண்டாக்குறது உருவாக்குறது அப்படிங்கிற ஒரு ஒரு இது இருக்கு அந்த ஒரு மெத்தட் தான் நம்ம இதை ஃபாலோ பண்ணுறோம் மெயினாக இதனால நம்ம வந்து ஸ்டூடெண்ட்ஸுடைய ஒரு லெவல் ஹையர் ஒரு லெவல் ஹை ஸ்டாண்டர்ட்ஸ் நம்ம கொண்டு போகிறதுக்கு முயற்சி பண்ணுறோம் எப்படி ஒரு லெவல் ஹையர் அப்படின்னு சொல்லும்போது நான் வந்து படித்த பாடம் அது எப்படி வேலை செய்யுது அதில் எனக்கு ரொம்ப முக்கியம் இப்போ நான் எனக்கு இது தாத்தாடி சுற்றுது அப்படின்னு சொன்னால் நான் அதை நான் அதை படிக்கிறேன் ஆனால் அது எப்படி நானே ஒரு செய்கிறேன் அப்படிங்கும்போது எனக்கு அது ஒரு ஆர்வத்தை கொடுக்குது அந்த ஒரு விஷயத்தை நம்ம கவர் பண்ணுறோம் அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய ஃபோக்கஸ் வந்து இவங்களை வந்து நம்ம இந்த டைப் ஆஃப் இந்த விதமான ஒரு பாடம் மூலமாக வந்து இவங்களுக்கு வந்து நம்மளோட அவங்களோட ப்ராப்ளம் சால்விங் மட்டும் இல்லாமல் கோடிங் பேசி நம்ம கொண்டு வரோம் எப்படி அவங்க கோட் பண்ணலாம் எப்படி அவங்க கோடிங்கில் வந்து அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் உருவாகலாம் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம இப்போ எடுத்துகிட்டு வரோம் இதை வந்து எம்ஐ பாட் வந்து ஸ்கூல்களுக்கு மட்டும் இல்லாமல் அதை வந்து நம்ம இண்டஸ்ட்ரிக்கும் கொண்டு போகிறதுக்கு நம்ம முயற்சி பண்ணணும் அப்போ இவங்களை வந்து எப்படி இண்டஸ்ட்ரிக்கு தயார்படுத்துறது அப்படிங்கிறதுல தான் முக்கியமாக நம்ம வேலை செஞ்சிட்ருக்கோம் இது பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்க்குறதுலாம் வந்து கீழே போகக்கூடிய ரோபோஸாக இருக்குது இதே ரோபோ வந்து நம்ம நீங்கள் ட்ரான் மாதிரி யூஸ் பண்ணணும் அப்படின்னாலும் இதை யூஸ் பண்ணலாம் இந்த கோடிங் மெத்தட் அப்படியே அதிலையும் யூஸ் பண்ணணும் ஸோ அப்போ அவங்களுக்கு வந்து இதில் வந்து நிறைய ஒரு என்ஹான்ஸ்மெண்ட் கிடைக்கும் அது மட்டும் இல்லாமல் இப்போ நம்ம இந்த ஒரு எட்டு இந்த வயசுலயும் பத்தி பார்க்க ஆரம்பிச்சிட்டோம்னா இந்த பைத்தான் பேஸ் கோட் தான் மெயினாக வந்து ரோபாட்டிக் சைட்லேயே இருக்கும் இப்போ ரோபோட் கம்ப்ளீட்டா இங்கே ரோபோட் பார்த்தீங்கன்னா தான் இருக்கு ஸோ அப்போ அந்த பைத்தான் பேஸ் ப்ரோக்ராமே இங்க இங்கேயே ப்ரிப்பேர் ஆகிடும் ஸோ இது வந்து ஒரு ஒரு அவங்களுக்குடைய ஃபியூச்சர் ரிலேட்டட் அப்போதான் சொல்லும்போது இப்போ எதிர்காலத்துக்குடிய ஒரு பயிற்சி கூடமாக தான் அது இருக்கும் இல்லை இது வரைக்கும் நம்ம வந்து அவங்க கூட வந்து டெமோசேஷன் மாதிரி தான் ரன் பண்ணிருக்கோம் ஒரு டுவெண்ட்டி சிக்ஸ் ஸ்கூல்ஸ்க்கு வந்து டெமோசேஷன் மாதிரி ரன் பண்ணியிருக்கோம் சோ இப்போ இந்த லான்ச்சுக்கு பிறகு அடுத்து திருப்பி அதை நம்ம தௌசண்ட் ப்ளஸ் தௌசண்ட் ப்ளஸ் ஸ்டூடண்ட்ஸ் நம்ம வந்து ட்ரைன் பண்ணிடுறோம் அவங்களுக்கு நம்ம இதை வந்து இது வச்சு ட்ரைன் பண்ணிடுவோம் சோ ஃபார் வெரி குட் அவங்கள வந்து அதை ரொம்ப ஆர்வமா தான் இது பண்ணிகிட்டுருக்கும் நம்மட்ட ரெண்டு பசங்கள் இருக்காங்க அது கூட ஆ கம் ஆமாம் ரெண்டு பசங்க நம்ம ட்ரெயின் பண்ணியிருக்கோம் எவ்வளவு இயர் நடந்துட்டுருக்கு அதான் இன்டர்நேஷனல் லெவலில் நடக்குது இந்த காம்படிஷன் வந்து போன வருஷம் வந்து சஹ் ஆ போன வருஷம் வந்து சஹாய் சைனாவில் கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் பேர் அரவுண்ட் த வேர்ல்ட் வந்து இந்த காம்படிஷனில் பார்ட்டிசிபேட் பண்ணாங்க அதில் இவர் ஒருத்தர்